வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. இன்றைய கால சோதிடமும் மனிதனுடைய ஏமாற்றமும். இன்றைக்கி எப்படி இருக்கு தெரியுமா சோதிடம்? எல்லாத்தையும் சொல்ல ஒரு சில ஆளுகள் இன்றைக்கி அப்படி காலங்கள் ஏமாற்ற காலமாக போய்க்கிருக்கு சோதிடத்தை வச்சு. இன்றைக்கி ஒருத்தவங்க சாதம் பார்க்க போகிறாங்க, பார்க்க போகிறவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நிறையா இன்றைக்கி போனோடனே சாத்தை பார்த்து சொல்லுப்பா, உள்ளதை பார்த்து சொல்லுப்பான்றதான், நல்லா சொல்லுப்பா நல்லா சொல்லுப்பா ஆத்தே அப்பே அப்படின்றது. டக்குண்டு நம்ம ஒரு ஆள் என்ன செய்யுது, சோதிடர்கள் டக்குண்டு ஒரு சில ஆளுங்க அப்படியே அந்த அவங்க சுச்சுவேஷனை பார்த்து அடிச்சிருது. எப்போ என் மகனுக்கு கல்யாணம் ஆனப்பா பொண்ணு எங்கெங்கேயோ தேடுறான்ப்பா கிடைக்கலப்பான்ட்டா போதும், டக்குன்னு ஏப்பா உன் மகனுக்கு தான் தோசை இருக்குல்ல, வேலை முடிஞ்சுச்சு, பரிகாரம் பண்ணணும், அதுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் சொல்லி வேலையை முடிச்சோம். இதே பொண்ணு அளவு சொன்னாலும் அப்படியா வாங்க, நம்ம எப்படி சுச்சுவேஷன் சொல்கிறோமோ அது தகுந்தபடியாக ஒரு இதை சொல்லி பரிகாரம் வேலை முடிஞ்சுச்சு, ஐயாயிரம் பத்தாயிரம். இன்றைக்கி இப்படி தான் ஏமாந்துக்கே இருக்கான். வேலை கிடைக்கலையா, அத்தை எப்போ என் மகனுக்கு வேலை கிடைக்கல, ஊரே வேலை செய்ய ஒன்றுக்கு ஆதையும் கூட வேலை செய்கிறான், படிக்காத வேலைக்கு போகிறான், என் மகன் படிச்சுட்டு ஊரை சுற்றுறான், அதுக்கு பரிகாரம் பண்ணுவாங்க. இன்றைக்கி இப்படித்தான் ஜோதிடமும் மனிதனுடைய ஏமாற்றமும் போய்க்கிருக்கு. இப்படித்தான் ஒரு கிராமத்தில் ஒரு ஐயா சோதிடம் பார்க்க போயிருக்காரு. அப்போ அந்த ஊர்லேயே ஒரு பிரபலமான சோதிடர். அப்போ அந்த ஐயா கேள்விப்பட்டு எதுக்கு போயிருக்காருன்னா சோ சாதம் போயிருக்காரு. சாதம் பார்க்கல, சோசியந்தேன் போய், ஐயா எனக்கு என் மகனுக்கு வந்து ஏற்கனவே மூணு பொண்ணு இருக்குது, இப்போ என் மருமக மாசமாக இருக்குது, இப்போ என்ன குழந்தை பிறக்கணும்யா, எனக்கு வந்து ஆம்பளை குழந்தை வேணும்யா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. டக்குன்னு அவர் பேசிக்கிறார், ரைட்டு. அப்புறம் நம்ம சொல்லிட்டுமே ஆம்பளை வேணும்ண்டு. அப்போ என்ன செய்யார் சொல்லிட்டு டக்குன்னு, ஐயா வாங்க வாங்க வாங்க, உங்கள் கையை காட்டுங்க. ஐயா என்ன ஏன் கையை பார்க்குறீங்க, உங்கள் பேரன் தானே பிறக்க போகிறேன், உங்கள் கையை காட்டுங்கன்னு சொல்லிட்டுருக்காரு. காட்டணுன்னு, ஐயா உங்களுக்கு உறுதியாக ஆம்பளை பையன் தான் பேரன் பிறக்க போகிறேன், உங்களுக்கு உங்களுக்கு பேரன் பேரன்ட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு ஒரு சந்தோஷம் உங்களை. ஆ எவ்வளோயா தோசைக்காரையா, எவ்வளோயா தோசை பார்க்க, ஐநூறுரூவா கொடுத்தாரு. டக்குன்னு ஐநூறு எடுத்து கொடுத்துட்டாரு. கொடுத்தோடனே என்ன சொல்லிட்டார்ல, உறுதியாக ஆம்பளை பையன் பிறக்குன்ட்டார், வேறு மாற்றம் கிடையாது, உறுதியாக ஆம்பளை பிறக்குன்னு சொன்னோன்னே இவரும் சந்தோஷத்தில் ஐநூறுரூவா எடுத்து டக்குன்னு கொடுத்தார். கொடுத்து முடிச்சுட்டு லேசாக எழுந்திரிச்சிட்டு வெளியே கிளம்பியிருக்கார் வாசல்கிட்ட. ஐயா திருப்பி வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு. யாராவது சோதியம் பார்க்க சோசியம் பார்க்க வந்தவர, என்னங்க ஐயா? ஐயா தவறுன்னு பட்சத்தில் பொம்பளை பிள்ளை இருக்குமே இருக்கார். எப்படி உறுதியாக ஆம்பளை பிறக்குன்னு சொல்லிட்டு காசை வாங்கி முடிச்சிட்டோன்னே தவறுன்னு பட்சத்தில் பொம்பளை பிள்ளை இருக்குன்ட்டார். அப்புறம் நான் கேட்குறேன் தெரியாமல் ஒரு மனுஷ வயிற்றுல வந்து நான் ஆட்டுக்குட்டியாக பிறக்கும். இன்றைக்கி இப்படித்தான் நம்மளும் ஏமாந்து எல்லாம் போய் தோசியம் பார்க்க போகிறேன், கஷ்டம் இருக்கா ஐயா தே அப்பே அப்பேன்னு போய் போகிறது. இந்த சுச்சிகரன் சார்ந்தபடியாக பரிகாரம் இதுன்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி இன்றைக்கி சோதிடமும் மக்களுடைய ஏமாற்றமும் இன்றைக்கி இப்படித்தான் போய்க்கிருக்கு. இன்றைக்கி நிறையா பேர் தெருவில் நிற்கிற காரணம் என்ன தெரியுமா? இந்த சோதிடம், மாங்கல்யம், பில்லி சூனியம் நம்பி நிறையா போய் ஏமாந்து தன் குடும்பத்தையும் அவங்களையும் அவங்களும் கெட்டு தன் குடும்பத்தையும் நடுத்தெருவுல நிற்க வச்சுறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி இப்படித்தான் ஓடிக்கிருக்கு தோசியம் பரிகாரம். இன்றைக்கி ரெண்டாவது இன்றைக்கி உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா தனக்கு போய் சாமி பார்க்க போகிறவங்கள என்னமோ, ஒருத்தர் நல்லா ஒருத்தர் வீடு கட்டிட்டேன், விவசாயம் பண்ணிட்டேன், ஒரு கடை வச்சுட்டேன், பொழைச்சிட்டேன்டா போதும், ஒரு நல்ல பொண்டாட்டி கட்டிட்டேன், செஞ்சுட்டேன்டா போதும், ஆத்தை அப்போ எப்படி அது வேலை செய்யலாம். அவனுக்கு பார்க்குறதுக்காண்டியே நிறையா போய் ஜோசியம் பார்க்குறதுக்கு, அவனுக்கு ஏதாச்சும் நல்ல செய்யணும்னு சொல்லி அதுகளுக்கு மேலேயே மல்லாக்கப்படுத்தி வச்சுப்புன்னு தெரியாமல் அது அடுத்த ஆள் செய்யணும்னு சொல்லிட்டேவே தனக்குத்தானே போய் ஏதாச்சும் செஞ்சுட்டு வந்துட்டு கடைசியில் அந்த குடும்பத்தை அழிச்சிக்கிறதுக்கு. என்றைக்குமே ஒருத்தவங்க செய்கிறோம்டா அவங்க வந்து என்னையும் கெட்டு போக மாட்டாங்க, அந்த இறைவன் காப்பாற்றிடுவார். செய்கிறோம் பாருங்க, அவங்களுக்கு தான் இந்த உடைய செய் நம்ம என்ன செய்கிறோமோ அதைத்தான் நமக்கு திருப்பி கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். இந்த உலகம் வந்து கண்ணாடி மாரி, நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன செய்ய நினைக்கிறோமோ அதை வந்து நமக்கே கொடுக்கும். அதுதான் அந்த காலத்தை சொல்லுவாங்க, யாரை பார்த்தாலும் ஏன் நல்லா இருக்கியாப்பா, நூறு வயசு ஒரு காலுப்பா, உன் குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. எதுக்காக? அந்த வாழ்த்துக்கள் வந்து நமக்கு தான் வரும். நம்ம சொல்கிறதுனால மொதல் பலன் அடைகிறது நம்ம தான். இந்த காலத்தில் அப்படியா, இவனா ஆ என்னடா காரில் வரேன் பைக்கில் வரேன் அப்படின்றது. நீ எப்படி நினைக்கிறியோ அதானே உனக்கு கொடுப்பாரு. நீ எதை நினைக்கிறையோ அதை ஆகிறாய். நீ நீ எதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அதான் இறைவன் உனக்கு கொடுப்பாரு. நம்ம கையில் வந்து கையில் வச்சுக்கிட்டு ஒருத்தர் பிரசாதமாக எதாவது வச்சு கொடுக்குறான், இருக்கிறதானே அடுத்தவங்க கொடுக்குறான். அதேமாரி நம்ம என்ன நினைக்க கொடுக்குறோமோ அடுத்த மாரி அடுத்தவங்க நினைக்கிறோமோ அந்த எண்ணம் தான் நமக்கு பிரதிபலிக்கும். அதனால் எல்லோரும் எப்பயுமே நல்லா நல்லது நினைங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையை எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழணும், எல்லாருமே நூறு வயசு வரைக்கும் வாழணும், நல்லது நினைங்க. அதுக்கு மொதல் எல்லோரும் மனிதத்தை வாழ்த்துங்க. இந்த மனிதன் நிறைந்த வாழ்க்கை எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ.